பணம் அமைதியை கொடுக்கும், கண்டிப்பாக அதுக்கு வழியும் இருக்குது. இந்த மூணு கிளாரிட்டி உங்ககிட்ட இருந்துச்சுன்னாக்கா பணம் சார்ந்த பயத்தோடவே நம்ம வாழ்க்கை ஓடுற மாதிரி ஒரு நிலை உருவாகுது. நீங்கள் உருவாக்க வேண்டிய mind set abundant mind set. என்னுடைய ஆடிட்டிங் ப்ராக்டிஸில் கணக்கை பார்த்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்குறப்போ திரும்ப திரும்ப ஒரு விஷயங்கள் என்னை யோசிக்க வச்சுச்சு. பணம் அதிகமாக இருந்தாலும் மனசுல அமைதி இல்லைன்னா அது உண்மையான செல்வமாகாது. இதுதான் உண்மையான முரண்பாடு. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், பணம் சம்பாதிச்சா அமைதியும் சந்தோஷமும் நமக்கு வந்துடும் நினைக்கிறோம். ஆனா அப்படி பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஓடுறதுலயே நிம்மதியை தொலைச்சிடறோம், சந்தோஷமா கிடைக்கிறது இல்லை. பணம் சம்பாதிக்கணுங்கிற கோலை நம்ம எழுதுறப்போ பணத்துக்கான நம்மளுடைய உறவு எப்படி இருக்கணுங்கிற கிளாரிட்டியை நம்ம யோசிக்கிறது இல்லை. இன்னைக்கு நம்ம clean money clearmind அப்படிங்கிறத ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். அதை கையாளுறதுக்கு ஒரு மூணு விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கூடவே டெய்லி ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ஒரு டெக்னிக்கையும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு மாதம் மாதம் நல்லா வருமானம் வந்துட்டு இருக்கு, தொழிலும் நல்லா போயிட்டு இருக்கு. வெளியே இருந்து பாக்குறப்போ நீங்க ரொம்ப அழகான ஒரு சக்சஸ்ஃபுல் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா இரவு நீங்க படுக்க போறப்போ உங்க தலைக்காணியில தலை வைக்கிறப்போ ஒரு ஆழமான பாரம் மனசுக்குள்ள உங்களை தூங்க விடாம நெருடலா இருக்கு. என்ன காரணம்னே தெரியல உங்களுக்கு. இத மாதிரி நீங்களும் உணர்றீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த உலகத்துல பல பேருக்கு இதுதான் உண்மையான பிரச்சனையும் கூட. இங்கதான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். பணமும் பிரச்சனை இல்லை, நமக்கு எவ்வளவு பணம் வேணுங்கிறதுலயும் பிரச்சனை இல்லை. பணத்தோட நம்முடைய உறவு எப்படி இருக்குங்கிறதுல தான் பிரச்சனை. அந்த பணத்தை நம்ம சம்பாதித்த விதத்திலையும் சரி, செலவு செஞ்ச விதத்திலையும் சரி, how we are connected with our values consciously அப்படிங்கிறது தான் இருக்கு. பயத்துல நான் பணம் சம்பாரிச்சேன்னா, கில்ட்டோட நான் பணம் நிர்வாகம் பண்ணா வெல்த் கண்டிப்பா நமக்கு மனசுக்குள்ள ஒரு பாரமா தான் இருக்கும். அதனாலதான் பணம் இருக்கு, ஆனா அமைதி இல்லை. சரிங்க, நான் என் பணம் சார்ந்த உறவை ரீஅலைன் பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இல்ல பணம் சம்பாதிக்கிறப்போ இந்த மாதிரி விளைவுகள் தான் நடக்க தான் செய்யுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். பணம் அமைதியை கொடுக்கும், கண்டிப்பா அதுக்கு வழியும் இருக்கு. இந்த மூணு கிளாரிட்டி உங்ககிட்ட இருந்துச்சுன்னாக்கா, ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி சோர்ஸ் கிளாரிட்டி. நீங்க உங்க தொழில் ஆரம்பிக்கிறப்போவோ இல்லை உங்க வாழ்க்கைக்கான இலக்குகளை எழுதுறப்போவோ அந்த இலக்குகளை எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கான வேல்யூ சிஸ்டம் உருவாக்கிருக்கீங்களா? அந்த வேல்யூ சிஸ்டம் உங்க பணத்துக்கு உங்களுக்குமான உறவை அலைன் பண்ணி எழுதிருக்கீங்களா? உதாரணத்துக்கு டாடா குரூப்ஸ் இருக்காங்க. என்னைக்கும் அவங்க செய்த சத்தியத்துக்காக இன்னை வரைக்கும் அவங்க பவுண்டரிஸை அவங்க தாண்டினதே இல்லை. எந்த மாதிரி தொழில் செய்யணும் அப்படிங்கிறதுல தெளிவா தீர்க்கமான முடிவோட இருக்காங்க. இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தீங்கு விளைவிக்கிற எந்த ஒரு தொழிலையும் தான் செய்ய மாட்டேங்கிற தீர்மானத்தோட தெளிவாக இருக்காங்க. அவங்க அந்த வேல்யூ சிஸ்டத்தை பிரேக் பண்ணதே இல்லை. அப்போது அவங்க சோர்ஸ் கிளாரிட்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால அது அவங்களுடைய கான்ஷியஸ் மைண்டை பாதிக்காது. ஆனால் நம்ம ஆடிட்டராக இருக்கலாம், அட்வொகேட்டாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், ஏன் ஒரு பிஸ்னஸ் மேனாக கூட இருக்கலாம். நம்ம கோல் எழுதுறப்போ அப்படி ஒரு கிளாரிட்டியோட தீர்க்கமான வேல்யூ சிஸ்டம் உருவாக்கி பணம் சார்ந்த உறவு எப்படி இருக்கணுங்கிறதையும் முடிவு செய்து தான் நம்ம நம்ம கோலை எழுதியிருக்கோமா யோசிங்க. அப்படி நம்ம சோர்ஸ் கிளாரிட்டி சரியா இருந்துச்சு, அந்த பவுண்டரிஸை தாண்டாம நம்ம பணம் சம்பாதிச்சா நம்ம கான்சியஸ் மைண்டை அது கண்டிப்பா பாதிக்காது. சரி, நம்ம சோர்ஸ் கிளாரிட்டி சரியா ஆயிடுச்சு, அதோட முடிஞ்சிருமா? நமக்கு தான் இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணுங்கிற பதட்டமும் எங்க நம்ம சம்பாதிச்சதை இழந்துடுவோங்கிற பயமும் இருந்துகிட்டே இருக்கே. அப்போ அதை ஹேண்டில் பண்ற கிளாரிட்டி நம்மகிட்ட எப்படி இருக்கு? ஆமா, ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது ஹேண்ட்லிங் கிளாரிட்டி. இந்த பணத்தை நான் கண்ட்ரோல் பண்றேனா இல்லை இந்த பணம் என்ன கண்ட்ரோல் பண்ணுதா அப்படிங்கிறது. பணம் சம்பாரிச்ச உடனே பெரிய வீடு, லக்ஸூரியான காரு, சொசைட்டில ஒரு அந்தஸ்து, பணமே நம்ம அடையாளமா மாறிடுது. அப்புறம் என்ன, அந்த அடையாளத்தை தக்க வச்சுக்கிறதுக்காகவே நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். இங்க தான் பணம் நம்மளை கண்ட்ரோல் பண்ற நிலை உருவாகுது. இங்க நமக்கு உருவாகிற மைண்ட் செட் தான் ஸ்கார்சிட்டி மைண்ட் செட். பணம் போதாதுங்கிற பயம். அப்ப என்ன ஆகுது? பணம் போதாதுங்கிற பயம். அப்போ இங்க என்ன உருவாகுது? பணம் சார்ந்த பயத்தோடவே நம்ம வாழ்க்கை ஓடுற மாதிரி ஒரு நிலை உருவாகுது. சரி, இந்த ஸ்கார்சிட்டி மைண்ட் செட் எனக்கு இருக்கக்கூடாது சார், அப்ப நான் என்ன பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க உருவாக்க வேண்டிய mind set abundant mind set. Abundant mind set ஏன் நமக்கு வேணும்? நான் சம்பாதிக்கக்கூடிய பணம் என் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற நினைப்போட அபண்டன்ட் மைண்ட் செட் நமக்கு வேண்டும். அப்பதான் நாம பணத்துக்கு பாஸா இருப்போம், பணம் நமக்கு பாஸா இருக்காது. சரிங்க, நான் சோர்ஸ் கிளாரிட்டி பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன், ஹேண்ட்லிங் கிளாரிட்டியும் எனக்கு புரிஞ்சிருச்சு. இது மட்டும் போதுமா பணம் சார்ந்த என்னோட உறவை நான் பலப்படுத்துறதுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு, அது ரொம்ப முக்கியம். அதுதான் தர்மா கிளாரிட்டி. தர்மா கிளாரிட்டிங்கிறது நான் சம்பாதிச்ச பணம் என் மனசாட்சியை அமைதியா வச்சிருக்கா அப்படிங்கிறது தான். சரிங்க, இது சோர்ஸ் கிளாரிட்டில இருந்தும் ஹேண்ட்லிங் கிளாரிட்டில இருந்தும் எப்படி வித்தியாசப்படுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சின்ன ஒரு உதாரணத்தை சொல்றேன். ஒரு மார்க்கெட்டிங் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காரு, ரொம்ப திறமசாலியான ஒரு நபர் அவர். அவங்க கம்பெனிக்காக ஒரு ஆப்பை அவர் மார்க்கெட் பண்றாரு. குழந்தைங்க விளையாடுற ஒரு கேம் ஆப் அது. அந்த ஆப்பை மார்க்கெட் பண்ணி அவர் பணம் சம்பாதிக்கிறாரு. அங்க சட்டப்படி எல்லாமே சரியா இருக்கு. ஸோ அவர் பணம் சம்பாதிக்கிறாரு. அதுதான் சோர்ஸ் கிளாரிட்டி. அப்படி வந்த பணத்தை அவர் சரியான முறையில இன்வெஸ்ட் பண்ணி தன் குடும்பத்துக்காக அழகா நிர்வாகமும் பண்றாரு. அதுதான் ஹேண்ட்லிங் கிளாரிட்டி.
ஆனா அந்த ஆப் குழந்தைங்களை அடிமையாக்குது, அவங்களுடைய ஃபோக்கஸை டிஸ்ட்ராக்ட் பண்ணுது, அவங்கள இரவுல சரியா தூங்க விடாம பாதிக்கவும் செய்யுது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியுது, உங்க மனசுக்கு உறுத்தலா இருக்கு. அங்கதான் தர்ம தெளிவு இல்லாத நிலை இருக்கு. மனசாட்சிப்படியும் தர்மப்படியும் அங்க தவறு இருந்தா அந்த விதத்துல வந்த பணம் விஷமா மாறுது. இப்படி இல்லாம ஒரு செயலி இந்த குழந்தைங்களுக்கு அறிவை கொடுக்கறதாவோ சிந்தனையை தூண்டுற மாதிரி செயலியா இருந்தா அது தர்மப்படியும் அழகா இருக்கும், மனசாட்சிக்கும் உறுத்தல் இல்லாம இருக்கும். அதுதான் தர்ம கிளாரிட்டி. இந்த மூணும் ஒரே நேர்கோட்டில் அலைன் ஆச்சுனாக்கா பணம் நமக்கு எதிரியா இல்லாம நண்பனா மாறி நம்ம வாழ்க்கைய வளர்றதுக்கு உதவியான கருவியா மாறும். கொஞ்சம் யோசிங்க, உங்க உறவுகள்ல இல்ல உங்க நண்பர்கள்ல இல்ல உங்க ஊர்ல மூணு தலைமுறை தாண்டி எத்தனை பேர் தங்களுடைய தொழிலை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க? நீங்களும் யோசிங்க. சின்ன பிள்ளையில உங்க அப்பா அம்மாவோட இல்ல உங்க தாத்தா பாட்டியோட நீங்க போய் காஃபி குடிச்ச அந்த ஹோட்டல் இன்னும் இருக்கா? துணி வாங்கின அந்த கடை இன்னும் இருக்கா? இப்படி பல தொழில்கள் நீங்க குழந்தையா இருக்கப்போ உங்க தாத்தா பாட்டியோட அப்பா அம்மாவோட நீங்க போயிட்டு வந்த அந்த இடங்கள் இன்னும் உயிர்ப்போட இருக்கா? இருந்தா ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லாத நிறுவனங்களோட பெயர் உங்க மனசுக்கு தோன்றுச்சுன்னா இந்த மூணு கிளாரிட்டியில எந்த கிளாரிட்டியை அவங்க தவற விட்டுருப்பாங்கன்னு யோசிங்க. இதை தவிர நீங்க செய்யாதீங்க. சரி, இதுக்கு எந்த மாதிரியான ப்ராக்டிஸ் நான் டெய்லி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். டெய்லி இரவுல நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு முப்பது செகண்ட் இந்த பயிற்சியை நீங்க செஞ்சு பாருங்க. இன்னைக்கு வந்த பணத்துல எந்த மாதிரியான டிஸ்கம்ஃபர்ட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத கவனிங்க. எஸ்ன்னு வந்தா அதோடைய காரணத்தை எழுத ஆரம்பிங்க. இல்லை நோன்னு தோணுச்சுன்னா அழகான ஒரு நன்றி உணர்வை எழுத ஆரம்பிங்க. இதுதான் clean money awareness. No app, no guru, only honesty. உங்க மனசாட்சிக்கு நீங்க நேர்மையா இருங்க. அமைதியை உறங்க வைக்கிற பணம் தான் உண்மையிலேயே சுத்தமான பணம். இது உங்களுக்கு உண்மையை கொடுத்திருந்தா, மனசுக்கு தெளிவை கொடுத்திருந்தா, இதே மாதிரி தொடர்ந்து நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். Clean money, clearmind, legacylife. மீண்டும் சந்திப்போம். அமைதியா, நிம்மதியா. நான் உங்கள் S J Ragunathan.